tv unit இருக்குது, அதை முதல்ல பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டில் வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து tv unit வந்து அவங்களே கிரானைட்டில் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு இந்த ஏரியா வந்து ஓப்பன் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ஜஸ்ட் பிளாக் வித் கோல்டன் கலரில் நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ரெண்டு ஓப்பன் கபோர்டு, இங்கே கீழே அதே மாதிரி ரெண்டு கபோர்டுக்கு வந்து நம்ம டோர் போட்டு கொடுத்துருக்கோம். இதுவும் this one. Okay, இது அப்படியே நம்ம நேரில் அப்படியே வாங்க பூஜா யூனிட் பார்க்கலாம் வாங்க. இதான் ஒரு பூஜா யூனிட்டு, அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். பூஜா யூனிட் வந்து இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜஸ்ட் இவங்க ரெண்டு கடப்பாக்கல் மட்டும்தான், ரெண்டு கிரானைட் கல் மட்டும்தான் இங்கே இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக நம்ம டார்க் ஷீட்டில் வந்து எலைட் டார்க் ஷீட்டில் வந்து சைடில் நம்ம பில்லர் மாதிரி கொடுத்து மேலே ஒரு புதுசாக ஒரு டிசைனாக நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு கோபுரம் டிசைன் பண்ணியிருக்கோம். உள்ள ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஃபோட்டோ வைக்கிறதுக்காக இங்கே ஒரு பேக் ஷீட்டு ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் இந்த ஒரு யூனிட்டில் வந்து நமக்கு வெளியேருந்து பார்த்தா தெரியாது, கீழே வந்து இந்த ஒரு ஏரியாவில் வந்து ஜஸ்ட் இங்கே ஒரு சேஃபாக ஒரு சின்ன ஒரு கபோர்ட் கொடுத்துருக்கோம். அது இந்த ரெண்டு சைட்லேயுமே இருக்கும். அது அவுட்டர்லேருந்து பார்த்தா நமக்கு தெரியாது. கஸ்டமர் அவங்க கேட்டனால தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுதான் நம்ம பூஜா யூனிட்டு. நெக்ஸ்ட் பக்கத்துலேயே ஒரு வார்ட்ரூப் இருக்குது. நமக்கு பெட்ரூம்குள்ளே போகலாம் வாங்க.